என்ன வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் இல்லை பல நேரத்தில் நம்ம வந்து நினச்சிருப்போம். மனசு வந்து ரொம்ப சங்கடத்தில் போய் நிற்கும். என்னடா இது வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு மட்டும் தேடி வந்துகிட்டே இருக்கு, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிச்சுட்டே இருப்போம். இன்க்ளூடிங் மீ. ஏன்னா நானே அதிகமான அளவு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் இந்த விஷயத்தெல்லாம். அப்புறம் தான் போக போக தான் புரியுது, பட் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை விட மெயின் பாயிண்ட் என்னன்னு இப்போ தான் புரிஞ்சிச்சு. உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் தான் இந்த உலகத்திலே பெரிய அதிர்ஷ்டசாலி, நீங்கள் சாதாரண மனுஷன் கிடையாது, அதை விட பெரிய பெரிய மனுஷன்ட்டே நீங்கள் நம்பலாம். உங்கள் வாழ்க்கையில இவெல்லாம் இருக்குதா அப்படின்னு நீங்கள் உட்காந்து ஒரே ஒரு செகண்ட் உட்காந்து யோசிங்க. நான் சொல்கிற இந்த 7 பாயிண்ட்டும் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா அதை தவிர வேற பெருசாக வந்து உங்களுக்கு எதுவுமே தேவைப்படுறதுக்கு இல்லை. இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் சரி, நிம்மதியாக இருக்கிறதுக்கும் சரி, கடன் இல்லாமல் வாழ்கிறதுக்கும் சரி, இந்த 7 பாயிண்ட் நம்ம மனுஷங்க கையில் இருந்தாலே போதும். எதுக்காகவும் நினச்சி எதையும் நினச்சி கவலைப்பட வேண்டாம். இவங்க அப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்கன்னு நினச்சி நம்ம எந்த கவலைப்பட போகிறதும் தேவையே இருக்காது. நான் இந்த வீடியோ முடிக்கும் போது நீங்களே யோசிப்பீங்க, இவ்வளோ நாள் நம்ம இது தெரியாமல் இவ்வளோ முட்டாளாவாக இருந்திருக்கிறோம், சரி இதோட சொல்யூஷன் இதுதான், இனி இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இதில் முக்கியமானது மொத்தமே 7 பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன். பட் 6வது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்கள் எல்லார்ட்டுமே இது இருக்கும் கண்டிப்பாக. உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் இது வந்து பிறந்த 3வது மாசத்துல இருந்தே கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். கடைசி 70 வயசு 80 வயசு வரைக்கும், ஏன் 100 வயசு வரைக்கும் இது வந்து நம்ம கூடவே ஒன்று வரும். அது வந்து விலை மதிப்பே இல்லாதது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த 6வது பாயிண்ட் உங்கள் வீட்டில் இருக்கா இல்லையா, உங்கள் கூட இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ள போயிடலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோக்கு இப்போ தான் வர்றீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வரதா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் சில்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டு 3 ஆயிட்டா நம்ம வந்துடுவோம். ஓகேவா? உங்கள் வாழ்க்கையில் இவெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஏழையே கிடையாது, நீங்கள் தோல்வியாளரும் இல்லை, நீங்கள் தான் உலகத்திலே பெரிய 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 பணக்காரர் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதை நீங்களே மதிக்கலன்னு வைங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே வேற ஒரு பார்வையில் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. சார் இத்தனை நாள் நம்ம இவ்வளோ தப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? என்கிட்ட பணம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, என்கிட்ட வசதியே இல்லை, உங்க மாதிரி நமக்கு லைஃப் ஒன்றும் அமையலையே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான செல்வம் எதுன்ட்டு எப்போவாது யோசிச்சிருக்கோமா? அதை யோசிக்கிறதே கிடையாது. நம்மகிட்ட எது இல்லையோ அதை மட்டும் தான் நம்ம மனசு வந்து தேடும். அப்படி தேடாமல் இருக்க தான் நான் அந்த 7 பாயிண்ட் வந்து நான் சொல்லியிருக்கேன். என்ன பாயிண்ட் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மழை பெய்யும் போது நனையாம, வெயில் அடிக்கும் போது சுடாம ஒரு வீட்டுக்குள்ள அமைதியாக நம்மளால தூங்க முடியுதா? முடியுதா முடியலையா? நீங்களே கேட்டுக்கோங்க. அப்படி முடிஞ்சிச்சுன்னா இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான மக்களை விட அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்களாம் மட்டும் தான் இருப்பீங்க. ஏன்னா எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. ஒரு அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, ஒதுங்குறதுக்கு ஒரு இடம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒதுங்குறதுக்கு ஒரு இடமே இல்லைங்கும் போது அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க. நமக்கு வந்து ஆண்டவன் அந்த அருளை வந்து கொடுத்துருக்கான். ஸோ அந்த அருளை வந்து நம்ம வந்து பாதுகாத்துக்கணும். அதுக்கு நன்றி கண்டிப்பாக சொல்லணும். ரெண்டாவது விஷயம், தினமும் சாப்பாடு கிடைக்குதா? காலைக்கு மத்தியானம் நைட்டுக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோன்ட்டு ஏதாவது யோசிப்போம், கண்டிப்பாக யோசிப்போம். இன்றைக்கி நைட்டு கொஞ்சம் லேசியாக இருக்குது, ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்குமா, இல்லைன்னா கொத்து பரோட்டா வாங்கலாமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யோசிப்போம். ஏன் நானே யோசிச்சிருக்கேன்.
இப்படிலாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய பேர் யோசிப்பாங்க, இன்றைக்காச்சும் நமக்கு சாப்பாடு கிடைக்குமா? இன்னைக்கு ஃபுல் டே நமக்கு வந்து கிடைக்கவே இல்லை, இன்றைக்கி நைட்டுக்காவது சாப்பாடு கிடைச்சா கொஞ்சம் பசி இல்லாமல் தூங்கலாம், ஏன்னா அவ்வளோ பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மக்கள் கேட்குறாங்க. எல்லாத்தையும் விடுங்க, பாலஸ்தீன மக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எந்த அளவுக்கு அவங்க ஒடுங்கி போய் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்களேன். நல்லா யோசிங்க செல்லக்குட்டீஸ், யோசிங்க சரிங்களா? நல்லா யோசிங்க. உணவு கிடைக்காத குழந்தைங்க இந்த உலகத்தில் எத்தனை எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, எத்தனை பேர் வந்து சாப்பாடே இல்லாமல் வறுமையில் கிடந்து எத்தனை பேர் அவங்களோட உயிரை வந்து விடுறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நிறையவே தெரியும். இப்போ இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாம் நம்ம கையில் இருக்கிறதுனால எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் அந்த சாப்பாடு கிடைக்கிறதுக்கே அல்லாவுடைய அருள் கிடச்சிருக்கு, ஆண்டவனுடைய அருள் கிடச்சிருக்கு, நம்ம படைச்சவனோட அருள் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம அந்த அருளை வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சு நமக்கு வந்து நன்றி சொல்லணும். மூணாவது விஷயம், உடுத்த ஒரு ட்ரெஸ் இருக்கா? நிறைய பேர் சொல்லுவாங்க, முக்கியமாக லேடிஸ் சொல்கிறது என்னடா, என்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லை, என்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லை. ஆனால் பீரோல திறந்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ் தான் எக்கச்சக்கமாக இருக்கும். இது வந்து எல்லாத்துக்கும் உள்ளது போல் ஏன் எல்லார் வீட்லேயுமே இருப்பாங்க. பட் வந்து எல்லாரும் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ என்கிட்டலாம் இருக்கிற ட்ரெஸ்ஸு போதும் அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற நான் நினைக்கிற கேரக்டர். எங்கள் அம்மா அப்படியே எனக்கு ஆப்போசிட், எவ்வளோ சாரி எடுத்து கொடுத்தாலும் சரி சந்தோஷமாக அதை எடுத்துகிட்டு வந்து உடுத்துவாங்க. அது வந்து ஒவ்வொருத்தரோட அந்த இது எப்படி சொல்கிறது, அவங்களோட ஆசைகள் அது, அந்த ட்ரெஸ்ஸை வந்து நிறைய எடுத்து உடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நம்ம வந்து நன்றி சொல்லணும். புதுசாக ஒரு ட்ரெஸ் இல்லையேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கவலைப்படுறாங்க. ஆனால் கிழியாத ஒரு சுத்தமான ஒரு ட்ரெஸ் இருக்கான்னு சொல்லிட்டு எத்தனை பேர் ஏங்குறாங்க தெரியுமில்ல? ரோட்டில் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை மக்கள் வந்து கஷ்டப்படுறவங்க கூட வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அதை வந்து தச்சு தச்சு போடுவாங்க. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளிச்சு குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க எல்லாம் அவங்க தச்சு போடும்போது நமக்கே மனசு சங்கடமாக இருக்கும். நம்ம வந்து கொடுக்குற நிலமையில இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து தாராளமாக கொடுக்கலாம். அந்த கொடுக்குற நிலைமையை தந்த நம்ம கடவுளுக்கு ஒரு நன்றியை சொல்லணும், அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதுக்கெல்லாம் நன்றி சொல்ல ஆரம்பித்தாலே நம்மளோட லைஃப் வந்து சூப்பராக மாறிடும். ஃபஸ்ட்டு நாலாவது விஷயம் என்ன தெரியுமா? உடல் நலம் நன்றாக இருக்கிறதா? இது வந்து ரொம்ப மெயின் பாயிண்ட்டுப்பா. காலைல எந்திரிச்ச உடனே நம்மளால் நடக்க முடியுதா? நம்ம கை காலை வச்சு நம்மளே நடந்துட்டோம்னா அதை விட பெரிய வரம் ஏதாவது இருக்க போதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையோட மெயின் என்னென்னா இது மட்டும்தான். ஏன்னா நம்ம எந்திரிச்ச உடனே நம்மளே எந்திரிச்சு நம்மளோட தேவைகளை வந்து நம்ம நிறைவேற்றணும். அப்படி ஒரு பாக்கியம் நமக்கு கிடச்சிருச்சுன்னா அதை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்துல இல்லை. ஏன்னா எத்தனை பேர் மக்கள் வந்து கை இல்லாமல், கால் இல்லாமல், பேச முடியாமல், கண்ணு தெரியாமல், காது கேட்காம எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அதுவும் இந்த கை கால் வந்து நல்லா இருந்துட்டு திடீர்னு ஸ்ட்ரோக் வந்து திடீர்னு முடங்கி போவாங்க பார்த்தீங்களா? அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காலாம் ரொம்ப ஓடி ஆடி விளையாடி நடந்தவங்க. அவங்க வயசு ஒரு 40 வயசு இருக்கும். திடீர்னு என்னன்னு தெரியல, டக்குன்னு வாசலில் உட்காந்தாக்குல டக்குன்னு அஃபெக்ட் ஆச்சு, உடனே ஸ்ட்ரோக்கு, ஒரு கை கால் வரல. அவங்க அவ்வளோ ஓடி ஆடி அந்த தெருவுலேயே அவங்க தான் ரொம்ப ஒரு பிடிச்சமான கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க, அங்கே இங்கேயுமா போய்கிட்டே இருப்பாங்க. யாருக்கு என்ன உதவினாலும் அவங்க செய்கிறவங்க. திடீர்னு அவங்க வந்து அஃபெக்ட் ஆகி படுத்த உடனே மற்ற யார்ட்டையுமே அவங்க பேசுறது வந்து குறைச்சிட்டாங்க. நம்மளா போய் பேசினா கூட என்ன நல்லா இருக்கியா, ஆ சரி நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை கேட்பாங்க. சரி நீ ஏன் நல்லா இரு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மனநிலையை வந்து இப்போ வந்து பாதிச்சிருச்சு. பட் ஃபஸ்ட்டு எப்படி இருந்தாங்க, யாருக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் ஃபஸ்ட்டாக நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களா தான் இருக்கும். அவ்வளோ நல்லா இருந்தவங்க இப்போ கை கால் முடியலைன்னு உடனே அவங்களால எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ அதை நல்லாவே ரியலைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸோ கண்டிப்பாக அது ஒரு பெரிய வரம்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ எந்திரிச்ச உடனே கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். சே, நம்மளை வந்து இன்றைக்கி நம்மளால் நடக்க முடியாது, நம்ம கை காலை வச்சு நடக்கிறோம். ஸோ இது ஒரு பெரிய பெரிய வரம், கடவுளே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லி பாருங்கள். அஞ்சாவது, சந்தோஷமான குடும்பம் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். உங்களை நேசிக்கிற அம்மா, உங்களை சுற்றி சுற்றி வர்ற குழந்தைங்க, உங்களையே உலகமாக நினச்சிக்கிட்டு இருக்க கணவர், இது எல்லாம் பணத்தால் வாங்க முடியுமா? சொல்லி பாருங்கள். சத்தியமாக முடியாது. அம்மா வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளை வந்து நேசிப்பாங்க. நம்மகிட்ட பணம் இருக்குது, இல்லை சந்தோஷமாக இருக்கும், இல்லை எதுவாக இருந்தாலும் சரி நம்மளை வந்து நேசிப்பாங்க. நம்மளோட குழந்தைகள் நீ அடித்தாலும் பிடிச்சாலும் சரி அது உன்கிட்ட தான் தேடி வரும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், 4 அடி அடிச்சுட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கோம் பிள்ளைங்க. 10 நிமிஷம் கழிச்சு, அம்மா இதை எனக்கு எடுத்து தாயே, அம்மா எனக்கு சாப்பாடு தாங்க, அம்மா எனக்கு பசிக்குது, அம்மா எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும், நம்மளே தான் சுற்றி வரும். நம்ம புருஷனை எடுத்துக்கங்க, போட்டு நம்மளை மானங்கெட்ட கேள்வி கேட்பாரு, நம்ம அதை விட கேள்வி கேட்போம், அது வேற விஷயம். நம்ம கேட்குற கேள்விக்கெலாம் வஞ்சனையே இருக்காது, அவர் கேட்குற கேள்விக்கு கெஞ்சவே முடியாது, அந்த அளவுக்கு கேட்பாங்க. பட் என்ன, நமக்கு அவங்க தான் உலகம், அவங்களுக்கு நம்ம தான் உலகம் அப்படின்னு நம்ம வாழ்வோம். இதெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷமான குடும்பம், அவ்வளோதான். இதெல்லாம் பணத்தால் வாங்க முடியுமா? சத்தியமாக வாங்கவே முடியாது. இதெல்லாம் நமக்கு தன்னால் அமைஞ்சது, இதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நண்பர்கள் இருக்காங்களா? இது வந்து நண்பர்கள் இருக்காங்களான்ட்டுலாம் கிடையாது. நீ எல்கேஜிலேருந்து நம்ம LKG, UKG, first standard, second standard, college, school எல்லாத்துலேயும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. வேலைக்கு போகிற இடமா இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், எதித்த வீடாக இருக்கட்டும், நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு நம்ம கூட வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க, நம்ம கூட வந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கஷ்ட நேரத்தில் நான் இருக்கேன்டா மச்சி, ஏன்டா கவலைப்படுறேன், நான் இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சாங்கன்னா நீங்கள் எல்லாம் வைரங்க, வைரத்துலேயும் பெரிய வைரம், உங்களை வந்து அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்தோஷமான குடும்பம், சந்தோஷமான வீடு, அப்புறம் கிளியாத ட்ரெஸ்ஸு, உடல் நல்லா நல்லா இருக்குது, இது எல்லாமே கிடச்சி நான் இருக்கேன்டா மச்சி உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான்னா அதை விட இந்த உலகத்தில் வேறு என்ன வேணும் சொல்லுங்கள் பார்ப்போம். இவ்வளோதாங்க போதும். இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், எனக்கு ட்ரெஸ் இல்லை, எனக்கு ரொம்ப வருமானம் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் யோசிக்கவே செய்யக்கூடாது. இதை யோசிச்சு யோசிச்சு என்ன ஆகும், நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸு தான் அதிகமாகும். ஓவர் திங்க் பண்ணி ஓவர் திங்க் பண்ணி பைத்தியமாகும். இந்த பைத்தியத்தில் இருந்து விடுபடுறதுக்கு தான் நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான சொல்யூஷன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏழாவது, நீங்கள் ஃபஸ்ட்டு நல்ல மனுஷனா, யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்கிறீங்களா? யாருக்காவது உதவி செய்யணும்னு நீங்கள் முயற்சி செஞ்சுருக்கீங்களா? அப்படின்னா நீங்கள் தான் பெரிய மனுஷன், அவ்வளோதான். ஏன்னா யாரையுமே காயப்படுத்தாமல் வாழ்கிறதே ஒரு பெரிய பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் போய் முயற்சி செய்யுங்களேன் உதவணும்னு சொல்லிட்டு, அதெல்லாம் பெரிய வரவங்க. அவங்க கண்ணுக்கு நீங்கள் ஒரு கடவுளாகவே தெரிவிங்க. அப்போ நம்ம தான் கடவுளா அப்படின்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. அவங்க கண்ணுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து கடவுளாக தெரிவோம். அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷத்தில் நமக்கு வந்து டபுள் டபுள் மடங்கு நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். பட் நாம் என்ன பண்ணுறோம், இல்லாத நினச்சி தினமும் கவலைப்படுறோம். அவாட்ட அது இருக்குது, இது இருக்குது, எல்லாமே இருக்குது, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஏன் ஆண்டவன் என்னைய மட்டும் இப்படி வச்சிருக்கிறான், நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், ஏன் எனக்கு மட்டும் ஆண்டவன் நிம்மதியை கொடுக்கல, இப்படியெல்லாம் ஃபஸ்ட்டு யோசிக்காதீங்க. உங்களுக்கு பெரிய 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 அருள் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. பட் நீங்கள் அதை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்த தெரியலை. இந்த அருளை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு நீங்கள் வந்து thanks சொல்லி பாருங்கள், உங்களுக்கு வர்ற சந்தோஷமே தனியாக இருக்கும்.
சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் thanks சொல்லி பாருங்களேன், வாழ்க்கையே மாறிடும். இன்றைக்கி தூங்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேளுங்க. இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு பெட்டில் போய் உட்காந்துருக்கப்பா, உட்காந்து முடிச்சுட்டு இன்றைக்கி நம்மகிட்ட என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை தான் போட்டு பாருங்களேன். அப்போ புரியும் நீங்கள் ஏற்கனவே ஒரு பணக்காரர், நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு நிமிஷம் உங்களை வந்து சிந்திக்க வச்சுருந்தா கூட கண்டிப்பாக லைக் பண்ணிடணும்னு சொல்லிட்டேன். ஆமாம், எத்தனை பேர் வந்து லைக் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேருக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, எத்தனை பேர் நாம் வந்து பணக்காரர் நீங்கள் நினச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த லைக்லேயே எனக்கு தெரிஞ்சிடும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சவங்க ஹைப்பையும் பண்ணிடணும். நான் ஹைப்பை இந்த வாட்டி கனெக்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ ஹைப்பையும் கனெக்ட் பண்ணுவேன், லைக்கையும் கனெக்ட் பண்ணுவேன். யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கனெக்ட் ஆகுதா இல்லையானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ கனெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கையும் ஹைப்பையும் பண்ணிடுங்க. ஓகேவா? கமெண்ட்டில் நன்றி வாழ்க்கையையும் கண்டிப்பாக எழுதுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம வந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம நன்றி சொல்ல சொல்ல கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நல்லா இருப்போம். கண்டிப்பாக நீங்கள் என்ன எழுதணும், நன்றி வாழ்க்கையேன்னு எழுதணும். இந்த உண்மையை இன்னொருத்தருக்கு தெரியப்படுத்துனா ஷேர் பண்ணிடுங்க. அவ்வளோதான்டா, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லபடியாக இதே மாதிரி thanks சொல்லிட்டு சந்தோஷமாக வாழ்வோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். டாட்டா, பாய்மா.